கார்த்திகை தீபம் அன்னைக்கு நம்ம விளக்கேற்ற போகிறோம். என்ன பண்ணால் நம்ம வீட்டுக்கு முருகப்பெருமான் சிவபெருமான் வருவாங்கன்றது தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ முழுசாக பாருங்கள், உங்களுக்கான பல இன்ஃபர்மேஷன். முருகனுக்கு அரோகரா இல்லை அரோகரான்னு எங்கே சொல்லுவாங்க? முருகன் கோயிலில் சொல்லுவாங்க, திருச்செந்தூரில் சொல்லுவாங்க, திருத்தணியில் சொல்லுவாங்க, திரு இந்த மாதிரி முருகன் கோயிலில் சொல்லுவாங்க. ஆனால் கார்த்திகை தீபம் அன்னைக்கு சிவன் கோயில் எங்கள் திருவண்ணாமலையில் தீபம் மேலே ஏற்றும் போது, மலை மேலே ஏற்றும் போது அரோகரா சொல்லுவாங்க. என்ன சம்பந்தம்? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. உங்கள் வீட்லேயும் முருகர் வருகிறார், உங்கள் வீட்டுக்கும் சிவன் வருகிறார், வந்து உங்களுக்கு அருள் தருகிறார். அவங்க ரெடியாக தான் இருக்காங்க. நம்ம யோசிப்போம், திருவண்ணாமலையில் உட்காந்துருக்கார் சிவன், நம்ம எப்படி வீட்டுக்கு ஒரே நேரத்தில் வருவார்? நம்ம வீடு பத்து வீடு இருக்குது, பத்து வீட்டுக்கு எப்படி ஒரே நேரத்தில்? ஐ மீன் உங்கள் ஸ்ட்ரீட்டில் இருந்து பத்து வீட்லையும் விளக்கேற்றுறாங்க, எல்லார் வீட்டுக்கும். It's energy. காற்று இருக்குது பார்த்தீங்களா? காற்று உங்கள் வீட்டில் மட்டும் இருக்கா, எல்லார் வீட்லையும் இருக்கா, உலகம் ஃபுல்லாக இருக்குது. இந்த மாதிரி இவங்க எனர்ஜி லெவலில் எல்லாருக்கும் வீட்டுக்கு வருவாங்க, வராங்க. நீங்கள் ஏற்றுங்க, மனசார ப்ரே பண்ணுங்க, வராங்க. வளமுடன். Healing Hands Education Healing Centre தங்கள் அன்புடன் வரவேற்கிறது. கார்த்திகை தீபம் அன்னைக்கு நம்ம விளக்கேற்ற போகிறோம். என்ன பண்ணால் நம்ம வீட்டுக்கு முருகப்பெருமான் சிவபெருமான் வருவாங்கன்றது தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ முழுசாக பாருங்கள், உங்களுக்கான பல இன்ஃபர்மேஷன்ஸ் இதில் இருக்குது. கார்த்திகை மாசத்தப்ப வரக்கூடிய கார்த்திகை கிருத்திகை நட்சத்திரம் இருக்குது பாருங்க. இந்த நட்சத்திரத்தை அன்னைக்கு தான் நம்ம கார்த்திகை தீபம் செலிப்ரேட் பண்ணுறோம். இது முருகருக்கு மிக மிக உகந்த நாளாக கருதப்படுகிறது. இது முருகருக்கு உகந்த நாளாக இருந்தாலும் உலகம் முழுவதும் நம்ம இதை தீபம் ஏற்றுறோம், எல்லாமே கரெக்டாக தான் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ரொம்ப ஸ்பெஷலான விஷயம் எங்கே தெரியுங்களா? திருவண்ணாமலையில், திரு அண்ணாமலை. அது என்னங்க திரு அண்ணாமலையில் ஏங்க முருகருக்கு ஸ்பெஷல்? என்னைக்காவது யோசிச்சு பார்த்துருக்கீங்களா? யோசிங்களேன். அரோகரா எங்கே சொல்லுவாங்க? முருகனுக்கு அரோகரா இல்லை அரோகரான்னு எங்கே சொல்லுவாங்க? முருகன் கோயிலில் சொல்லுவாங்க, திருச்செந்தூரில் சொல்லுவாங்க, திருத்தணியில் சொல்லுவாங்க, திரு இந்த மாதிரி முருகன் கோயிலில் சொல்லுவாங்க. ஆனால் கார்த்திகை தீபம் அன்னைக்கு சிவன் கோயில் எங்கள் திருவண்ணாமலையில் தீபம் மேலே ஏற்றும் போது, மலை மேலே ஏற்றும் போது அரோகரா சொல்லுவாங்க. என்ன சம்பந்தம்? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. எஸ், இங்கே தாங்க ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான விஷயம் இருக்குது. அந்த திருவண்ணாமலை எந்த எந்த ஸ்தலம் அது? பஞ்சபூதங்களை நெருப்பு ஸ்தலம். அந்த நெருப்பு ஸ்தலம் அப்படின்னா தீபம், கரெக்டுங்களா? முருகர் உருவானது எப்படின்னா, சிவபெருமானோட நெற்றிக்கண்லேருந்து ஆறு நெருப்பு பிழம்பாக வந்து அந்த ஆறோட சக்தி ஒன்னா சேர்ந்தது தான் முருகர். ஆறுங்கிறது பஞ்சபூத சக்தி ப்ளஸ் மனசு, இந்த ஆறு சக்தி ஒன்னா சேர்ந்தது தான் முருகர். சரி, இப்போ அவர் எங்கேருந்து உருவானார்? எது மூலியமாக உருவானார்? நெருப்பு மூலியமாக உருவானார். அப்போ அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி, இதுக்கும் சரி இந்த ஜோதியும் சரி, அதே மாதிரி கந்தகுரு கவசத்தில் வரக்கூடிய ஜோதி ஜோதி அந்த ஜோதியும் சரி, எல்லாமே முருகரைத்தான் குறிக்கக்கூடியதாக இருக்கிறது. இப்போ அந்த நெருப்பு ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய அண்ணாமலையாருக்கு நம்ம கார்த்திகை தீபம் அன்னைக்கு தீபம் ஏற்றும் போது அங்கே யார் வராங்க? முருகர் வருகிறார், தீபமாக வருகிறார்.
ஸோ அந்த இடத்துல மட்டும்தான் தீபமாக வருகிறாரா? இல்லை, நம்ம வீட்லேயும் குள்ளேயும் தீபம் வருகிறார். எப்படின்னு கேட்குறீங்களா? உங்கள் வீட்லேயும் அதே நேரத்தில் நீங்கள் விளக்கேற்றுங்க. நம்ம வீட்டில் அந்த மாதிரி மலை மேலே மலை மேலே ஏறி அவ்வளோ பெரிய இதெல்லாம் வேணாங்க. நீங்கள் என்ன பண்ணுங்க, முடிஞ்சளவு பசுனை கிடச்சா வாங்கிக்கோங்க, இல்லைன்னா நல்லெண்ணெய் வாங்கிக்கோங்க. நல்லெண்ணெய் வாங்கிக்கிட்டு வீட்டில் ஏற்றக்கூடிய விளக்கு நீங்கள் நார்மலாக சாமிக்கு ஏற்றுறீங்க, அதெல்லாம் ஏற்றி ஓகே, எல்லாம் குட். பஞ்சமுக விளக்கு ஏற்றுறீங்க, அதாவது இந்த கு குத்து விளக்குன்னு சொல்லுவாங்க பாருங்கள், அது அஞ்சு பக்கமும் போகக்கூடியது. அப்போ அஞ்சு முகம் இருக்குது, அதான் பஞ்சமுகம். பஞ்சமுக விளக்கு ஏற்றுறீங்க, எல்லாமே ஓகே, சூப்பர். முக்கியமாக இருபத்தி ஏழு நட்சத்திரத்துக்கும் ஏற்றணும். உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய உங்கள் பசங்க, அப்பா அம்மா அண்ணன் தம்பி இவங்கெல்லாம் இருக்காங்க பாருங்க, நிறைய நட்சத்திரம் இருக்கு பாருங்க ஒரே வீட்டுக்குள்ளே. அந்த இருபத்தி ஏழு நட்சத்திரத்துக்கும் இருபத்தி ஏழு விளக்கு ஏற்றும் போது, ஒரு ஒரு நட்சத்திரம் ஒரு ஒரு விளக்கேற்றும் போது எல்லா நட்சத்திரக்காரர்களும் நன்மை அடைவார்கள், நல்லா இருப்பாங்க. இப்போ சிலர் வீட்டில் எப்படி தெரியுமா இருப்பாங்க, ஒரு ஒரு நாலு அஞ்சு நட்சத்திரம் அஞ்சு நட்சத்திரம் மட்டும் வீட்டுக்குள்ளே இருப்பாங்க. அதாவது ஒரு இது நல்லா கவனிச்சுக்கோங்க, இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இது ஒரு பெரிய கர்மா விஷயமாக கொண்டது. இது இது எப்படி இருக்கும், ஒரு வீட்டுக்குள்ள அமைப்பு எப்படி இருக்கும்னு கேட்டால், ஒரு நாலு அஞ்சுல அஞ்சு நட்சத்திரம், அதே மாதிரி ராசி, இதுக்குள்ளே தான் எல்லாருமே இருப்பாங்க. இப்போ லக்னம் ஒருத்தருக்கு, இப்போ கன்னி லக்னம்னு வச்சுக்கோங்களேன், இன்னொருத்தர் கன்னி ராசியாக இருப்பாங்க, புரியுதுங்களா? ஒருத்தர் திருவோண நட்சத்திரமாக இருந்தால் வீட்டில் இன்னொருத்தர் வேற யாரோ திருவோண நட்சத்திரம் இருப்பாங்க. ஒரு நாலு அல்லது அஞ்சு ராசி அஞ்சு நட்சத்திரத்துக்குள்ள தான் மொத்த ஃபேமிலியும் இருப்பாங்க. ரொம்ப ரேராக தான், ரொம்ப கொஞ்சம் பெரிய ஃபேமிலியாக இருந்தால் தான் ஒரு ஆறு ஏழு அந்த மாதிரி மாறும். மேக்ஸிமம் பாருங்கள், நீங்கள் என்ன கணக்கு பண்ணி பாருங்களேன், எல்லாரோட ஜாதகமும் எடுத்து பாருங்களேன், என்ன ராசி என்ன லக்னம், இதுக்குள்ளே சுற்றி சுற்றி வருவாங்க. சப்போஸ் உங்கள் வீட்டில், எனக்கு மொத்தம் எங்கள் வீட்டில் ஃபேமிலியில் பார்த்தா அஞ்சு நட்சத்திரம் தாங்க வருது, அஞ்சு ராசி இதுக்குள்ளே தாங்க இருக்குது அப்படின்னா நீங்கள் அஞ்சு தீபம் ஏற்றினா போதும். சரி, இப்போ அப்போ மற்றவங்களுக்கு நீங்கள் ஒரு பிஸ்னஸ் பண்ணுறீங்க, வேலைக்கு போகிறீங்க, அங்கே எல்லா நட்சத்திரக்காரங்களும் இருப்பாங்க. எல்லா நட்சத்திரக்காரங்களும் நம்ம கூட இணக்கமாக இருக்கணும் அப்படின்னா இருபத்தி ஏழு தீபம் ஏற்றுறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. முக்கியமாக இந்த தீபம் வந்து ஒன்று அஞ்சு ஒன்பது இந்த மாதிரி ஒத்தப்படையில் ஏற்றணும், ஏழு ஏற்ற வேண்டாம். ஒன் அஞ்சு ஏற்றுங்க, ஒன்பது ஏற்றுங்க, இந்த மாதிரி ஏற்றுங்க. இருபத்தி ஏழு ஏற்றுனா ரொம்ப ரொம்ப சிறப்பு. என்னங்க இருபத்தி ஏழு அகல் விளக்கு வாங்க போகிறோம், நல்லா வாஷ் பண்ணி க்ளீன் பண்ணி காய வச்சு எடுத்து வைக்க போகிறோம், இருபத்தி ஏழு தீபம் ஏற்ற போகிறோம், நம்ம வாழ்க்கை நல்லா இருக்கணும் தாங்க எல்லாமே பண்ணிக்கிட்டு இருக்கோம். எதுக்காக பண்ணுறோம்? கார்த்திகை தீபம் ஏற்றுனா முருகருக்கு நல்லதா? முருகருக்கு நல்லதா இல்லைன்னு தெரியாது, நமக்கு நல்லது. அப்போ நம்ம இந்த தீபம் ஏற்றுறதுனால நமக்கு நல்லது. இருபத்தி ஏழு தீபம் ஏற்றுங்க. அந்த ஏற்றும் போது நீங்கள் உங்களோட பிஸ்னஸ் பார்ட்னராக இருக்கட்டும், இல்லை உங்கள் கூட வேலை செய்கிறவங்களா இருக்கட்டும், உங்கள் பாஸாக இருக்கட்டும், உங்களுக்கு கீழே வேலை செய்கிறவங்களா இருக்கட்டும், நீங்கள் யாராக இருக்கட்டும், எல்லாருக்கும் ஒரு இணக்கம் கிடைக்க ஆரம்பிக்கும் உங்கள் கூட. அப்போ உங்கள் வாழ்க்கை சுலபமாக மாற ஆரம்பிக்கும், ஈஸியாக டெவலப் ஆக ஆரம்பிப்பீங்க. அதற்காக இருபத்தி ஏழு தீபம் நீங்கள் ஏற்றுங்க. சரி, உடனே நம்ம யோசிப்போம், என்ன ஏ நான் ஆண்களாக இருக்கப்பா, நான் ஆணாக இருக்கப்பா, நான் எப்படிப்பா விளக்கு விளக்கேற்றுறது? இதுல என்னங்க ஆண் பெண்லாம்? பெண்கள் தான் விளக்கேற்றணும், நீங்கள் எழுதி வச்சிருக்காங்களா? இல்லையே, நம்ம லைஃப் டெவலப் பண்ண நம்ம தான் ஏற்றணும் விளக்கு. அப்போ இருபத்தி ஏழு தீபமும் நானே ஏற்றணுமா? ஏன் சேர்த்துங்க. அப்போ என் ஒய்ஃபு இல்லை ஹஸ்பண்ட் அவங்களாம் ஏற்றுறது, பசங்களாம் ஏற்றுறது, எல்லாருமே சேர்ந்து ஏற்றுங்க.
ஆக மொத்தம் வீட்டுக்குள்ளே இருபத்தி ஏழு தீபம் ஏற்றுங்க, அவ்வளோதாங்க. சரிங்களா? சரி, தீபம் ஏற்றிட்டீங்களா? இப்போ கண்ணை மூடி உக்காந்துக்கோங்க. கண்ணை மூடி உக்காந்து முருகருக்கு அரோகரான்னு சொல்லுங்க. அரோகராக்கு செம்மையான ஒரு அர்த்தம் இருக்குது, அது அப்புறமா சொல்லலாம். அரோகரான்னு சொல்லுங்க. கண்ணை மூடி உக்காந்துக்கோங்க. முருகருக்கு அரோகரா, முருகருக்கு அரோகரான்னு இப்படி சொல்லக்கூடாது. முருகருக்கு அரோகரா அப்படின்னு அந்த டோனில் நீங்கள் ஹை பிச்சில் சொல்லுங்க. உங்களுக்குள்ள எப்படிப்பட்ட வைப்ரேஷன் மாறுது நீங்களே பாருங்களேன், உணர்ந்து பாருங்களேன், சூப்பராக இருக்கும் உங்களுக்குள்ள. இப்போ தீபம் எங்கே? அண்ணாமலையார் கோயிலில் அங்கே தீபம் ஏற்றுறாங்களா திருவண்ணாமலையில்? அதே நேரத்தில் நீங்களும் ஏற்றுங்க. உங்கள் வீட்லேயும் முருகர் வருகிறார், உங்கள் வீட்டுக்கும் சிவன் வருகிறார், வந்து உங்களுக்கு அருள் தருகிறார். அவங்க ரெடியாக தான் இருக்காங்க. நம்ம யோசிப்போம், திருவண்ணாமலையில் உட்காந்துருக்கார் சிவன், நம்ம எப்படி வீட்டுக்கு ஒரே நேரத்தில் வருவார்? நம்ம வீடு பத்து வீடு இருக்குது, பத்து வீட்டுக்கு எப்படி ஒரே நேரத்தில்? ஐ மீன் உங்கள் ஸ்ட்ரீட்டில் இருந்து பத்து வீட்லையும் விளக்கு ஏற்றுறாங்க, எல்லார் வீட்டுக்கும். It's energy. காற்று இருக்குது பார்த்தீங்களா? காற்று உங்கள் வீட்டில் மட்டும் இருக்கா, எல்லார் வீட்லையும் இருக்கா, உலகம் ஃபுல்லாக இருக்குது. அந்த மாதிரி இவங்க எனர்ஜி லெவலில் எல்லாருக்கும் வீட்டுக்கு வருவாங்க, வராங்க. நீங்கள் ஏற்றுங்க, மனசார ப்ரே பண்ணுங்க, வராங்க. இப்போ விளக்கெல்லாம் ஏற்றுறோம், ஓகேங்க. ஆனால் முருகருக்கு நிச்சயமாக நம்ம நெய்வேத்தியம் வைக்கணும். நெய்வேத்தியம் என்னன்னு கேட்குறீங்களா? முக்கியமாக இந்த கார்த்திகை தீபத்துக்கு ரொம்ப ஃபேமஸான ரொம்ப ஸ்பெஷலான என்ன தெரியுங்களா? நெல் பொரி, அவல் பொரி. அது வெல்லம் போட்டு கொஞ்சம் கலக்கி வைப்பாங்க, சில உருண்டை பிடிச்சி கூட வைப்பாங்க, எது இருந்தாலும் பரவாயில்ல. அப்புறம் வெள்ளை அடை, அப்புறம் கார அடை. வெல்லம் போட்டு அந்த அடை செய்வாங்க, அது அப்புறம் காராம அடை, வெல்லமும் காரமும் ரெண்டும் சேர்ந்தது. இதெல்லாம் சேர்ந்து நெய்வேத்தியமாக வைக்க வேண்டும். இதை நீங்கள் என்ன பண்ணுங்கள், முன்னாடியே ரெடி பண்ணுறீங்க. ஒரு நாலரை அஞ்சு மணிக்கு ரெடி பண்ண ஆரம்பிச்சுன்னா எல்லாம் ஆறு ஆறு மணிக்குள்ளே ஒரு அஞ்சு ஐம்பதுக்கெலாம் ரெடி பண்ணி வச்சுருங்க. கொஞ்சம் சூடாக இருக்கட்டும். ரெடி பண்ணி வச்சிட்டிங்களா? ஓகே. இப்போ விளக்கேற்ற போகிறோமா? முருகருக்கு தலைவாழை இலை போட்டு நெய்வேத்தியம் வச்சு விளக்கேற்றுங்க. எப்படியோ வீட்டுக்குள்ளே இருபத்தி ஏழு விளக்கு ஏற்றி வச்சுருங்க, நெய்வேத்தியம் வைங்க. நம்மளோட வாழ்க்கை முன்னேறதுக்காக நம்ம சில செயல்கள் செய்கிறோம், நிச்சயமாக நம்ம வாழ்க்கை முன்னேறும். முக்கியமாக இந்த கார்த்திகை தீபத்தை பயன்படுத்திப்போம், வாழ்க்கையில் முன்னேறுவோம். வாழ்க வளமுடன்.